Welcome to Target Railway Tamil. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, போலிஸ் எக்ஸாம் படிச்சுட்டு எப்படி ரயில்வே எக்ஸாம் கிளியர் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். என் பேர் ராகுல். நான் 2017 போலிஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு ஃபயர் சர்வீஸில் செலக்ட் ஆகிட்டு அடுத்த இயர் 2018இல் போட்ட குரூப் டி எக்ஸாம்லையும் கிளியர் பண்ணேன். குரூப் டி எக்ஸாம் கிளியர் பண்ணிவிட்டு இப்போ ட்ராக் மேனாக தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். போலீஸ் குரூப் டிக்கும் என்ன காமனாக இருக்குன்னா, ஒரு 80% சிலபஸ் வந்து காமனாக இருக்கும். வெறும் 20% மட்டும்தான் எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த 20% நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்கிறனால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ரயில்வே எக்ஸாமுக்கும் போலீஸ் எக்ஸாமுக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா சேலரி வைஸும் வந்து போலீஸ் எக்ஸாம் கம்பேர் பண்ணும்போது சேலரி வைஸ் ரயில்வேல கொஞ்சம் ஸ்டார்டிங்லேயே ஒரு 34K அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மெடிக்கல் பெனிஃபிட் கிடைக்கும், உங்களுக்கு ட்ராவல் அலவன்ஸ் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி போலீஸ் எக்ஸாம் கம்பேர் பண்ணும்போது போலீஸ் எக்ஸாமில் உள்ளக்க போனதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்து கொஞ்சம் டிலே ஆகும். ஆனால் ரயில்வேல அப்படி கிடையாது, ப்ரொமோஷன் டக்கு டக்குன்னு வரும். அதே மாதிரி உள்ளக்க டிபார்ட்மெண்டல் எக்ஸாமுமே நிறையா கண்டக்ட் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து ஜிடிசியும் கண்டக்ட் பண்ணுவாங்க, எல்டிசியும் கண்டக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ரெண்டில் எதில் ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும், எதில் வேணாலும் போய்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஓப்பன்லேயே நீங்கள் எழுதி போய்க்கலாம். இப்போ வாங்க நம்ம ஜிஎஸ் பாருங்கள். இப்போ இது நான் இந்த சைடில் லெஃப்ட் சைடில் வந்து போலீஸ் எக்ஸாமோட சிலபஸ் வச்சுருக்கேன், ரைட் சைடில் குரூப் டியோட சிலபஸ் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து சயின்ஸ் கேட்குறாங்க. ஜிஎஸ்ல வந்து என்ன இருக்குன்னா ரெண்டுக்குமே சயின்ஸு. இதுலேயும் ஃபிசிக்ஸ் தான் படிக்க போகிறீங்க, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அதுவும் 10th வரைக்கும் தான் படிக்க போகிறீங்க. சேம் அதே தான் குரூப் டிலையும் இதே 10th வரைக்கும் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. அதே மாதிரி ஜென்ரல் அவேர்னஸ்மே ரெண்டுக்குமே காமனாக தான் இருக்கும். இதுலேயும் நீங்கள் ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸு எல்லாமே படிப்பீங்க. அதே மாதிரி தான் குரூப் டிக்குமே நீங்கள் இந்த ஜென்ரல் அவேர்னஸ்லையும் ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் எல்லாமே படிக்கும். ஆனால் போலீஸ் அளவு கூட இதில் அந்த அளவுக்கு படிக்க தேவையில்ல. இது கொஞ்சம் செலக்டடாக படித்தாலே நம்ம ரயில்வே எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். அது மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் ரெண்டுக்குமே காமனாக தான் படிக்கணும். ஆனால் நம்ம போலீஸ் எக்ஸாம்ன்றப்ப வந்து தமிழ்நாடு கரண்ட் அஃபேர்ஸ் தான் படிப்போம். இது வந்து தமிழ்நாடு கரண்ட் அஃபேர்ஸ்லாம் அந்தளவுக்கு படிக்க தேவையில்ல. மேக்ஸிமம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஸ்கீம்ஸ் என்ன இருக்குது, அந்த ஸ்போர்ட்ஸு ஓவரால் அந்த மாதிரி தான் படிப்போம். பர்டிகுலர் தமிழ்நாடுக்கு ரொம்ப ஃபோக்கஸ் கொடுக்க மாட்டோம் குரூப் டியை பொறுத்த வரைக்கும். இந்த ஜிஎஸும் ஜிகே ரெண்டையுமே சேர்த்து உங்களுக்கு வந்து 45 மார்க் கிட்ட கவர் ஆயிரும். நீங்கள் அதுக்கடுத்து மேக்ஸும் ரீசனிங் தான். ரீசனிங்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து ரீசனிங்குமே போலீஸ் எக்ஸாமில் பார்த்துருப்பீங்க. மேக்ஸுக்கு மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டாபிக் படிக்கிற மாதிரி இருக்கும். ரீசனிங்குமே ஒன்று ரெண்டு டாபிக் மட்டும் எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும். இது படித்தாலே நீங்கள் கண்டிப்பாக அந்த குரூப் டி எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். நீங்கள் போலீஸ் எக்ஸாம் படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக எஸ்சிஆர்டியில் உள்ள சயின்ஸ் கவர் பண்ணியிருப்பீங்க. அதுபோக நீங்கள் தமிழ் வழி கணிதம்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அந்த சேனலில் வந்து சயின்ஸுக்கு வந்து எஸ்சிஆர்டி என்சிஆர்டி கம்பேர் பண்ணி அவர் ஒரு வீடியோ போட்டிருப்பாரு. அந்த பிளேஸ் லிஸ்ட்டையுமே நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு குரூப் டிக்கு ரொம்ப சயின்ஸில் நல்லா மார்க் எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி படிக்கணும்னா, இண்டோலோவர்ஸ்னு ஒரு சேனல் இருக்குது. அதில் வந்து 1 இயருக்கு நடந்த 2024னா 2024 நடந்த sports current affairs 1 year current affair ஒரு பிடிஎஃப் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அவார்டு, அப்பாயின்மெண்ட் அந்த மாதிரி படிக்கிறோம். நாங்கள் குரூப் டிக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அடுத்து அதே மாதிரி நீங்கள் இந்த இதுக்கு வந்து ஸ்டாடி ஜிகேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து லூசன் புக்கை கவர் பண்ணினாலே ஸ்டாடி ஜிகே வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம்.
அடுத்து மேக்ஸ் வந்து மேக்ஸ் உங்களுக்கு ஒரு 25 மார்க் இருக்குது. இந்த 25 மார்க் எடுக்கிறதுக்கு நீங்கள் ஆல்ரெடி போலீஸில் என்ன மேக்ஸ்லாம் டாபிக் பார்த்துறீங்களோ அதே சேம் டாபிக் தான் பார்ப்பீங்க. எக்ஸ்ட்ரா வந்து டிரிக்னாமெட்ரி பார்ப்பீங்க, யூனிட் டிஜிட் சம்மந்தமாக பார்ப்பீங்க, அதுக்கடுத்து நம்பர் சிஸ்டம் பார்ப்பீங்க. அதே மாதிரி மென்சுரேஷனில் அளவியலில் வந்து நீங்கள் அளவியலை பொறுத்த வரைக்கும் நம்மளோட கணியன் புக்கில் இருக்கிற அளவியலோட சம்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு போதும். ஏன்னா அதுதான் நானே அதை தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனேன். அது அந்த அளவுக்கு தான் குரூப் டியே இருக்கும். இதில் மேக்ஸில் இந்த மாதிரி தான் படிக்கணும். அதுக்கப்புறம் மேக்ஸுக்கு வந்து முக்கியமானது மேக்ஸ் கொஞ்சம் நல்லா நீங்கள் ஸ்பீடாக போடணும். அதுக்கு நீங்கள் வந்து நிறையா டேபிள்ஸ் மனப்பாடம் பண்ணி நிறையா ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி நிறையா ஏதாச்சும் மல்டிபிள்ஸு டிவிஷனுக்குலாம் நிறையா ஷார்ட்கட்ஸு வேக வேகமாக போடணும். மேக்ஸில் இவ்வளோ தான் பார்க்கணும். ஆனால் என்னென்னா நீங்கள் இப்போ டைம் அண்ட் ஒர்க்குனா அதில் வந்து நம்ம போலீஸை பார்க்குற காட்டியும் சில டைப் எக்ஸ்ட்ரா வரும். அந்த மாதிரி நிறையா ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறது நீங்கள் ஒய்சிடியோட லாஸ்ட் இயர் கேட்ட குரூப் டி கொஸ்டின்ஸ்லாம் விட்டுருப்பாங்க. அது வந்து ஃபுல்லாக இங்கிலீஷில் இருக்கும். உங்களுக்கு தமிழில் வேணும்னா நான் டெலகிராமில் வந்து லாஸ்ட் இயர் நடந்த 2019 குரூப் டி கொஸ்டினையே போட்டிருக்கேன். அதில் உள்ள மேக்ஸ்லாம் எடுத்து நீங்கள் தனித்தனியாக சால்வ் பண்ணி பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் சும்மா நார்மலாக போட்டாலே ஒரு 10 to 15 சம்மு கிட்ட ஈஸியாக போட்டுடலாம். நீங்கள் ஆல்ரெடி போலீஸில் என்ன படிச்சீங்களோ அதே அளவுக்கு தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு படிக்கிறதுக்கு அந்த ஒரு ஒய்சிடிலாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கடுத்து டெஸ்ட் புக்கில் போயிட்டு டெஸ்ட் புக்கு டெஸ்ட் சீரிஸ் வாங்கிங்க. அது வந்து இயர்லிக்கு வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து அது கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா நீங்கள் குரூப் டி மட்டும் படிச்சு நிப்பாட்ட போகிறதில்ல, அதுக்கடுத்து அடுத்து வர்ற NTPCக்குமே அது கண்டிப்பாக யூஸ் ஆக போகுது. நீங்கள் மேக்ஸ்ன்னு எடுத்திங்கன்னா சாப்டர் வைஸ் இருக்கும். அந்த சாப்டர் வைஸில் உள்ள எல்லா சம்முமே மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஒரு சாப்டர் படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதில் போய் சாப்டர் வைஸ் டெஸ்ட்டு போட்டு பார்த்துருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பீடு வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸாம்லேயே ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் ரீசனிங்குமே சேம் சிலபஸ் தான். அதையுமே நம்ம ஒரு 25 நாளே கம்ப்ளீட் பண்ணிடலாம். நீங்கள் போலீஸ் எக்ஸாமில் blood relation, direction, coding, decoding, circular puzzle, analogy இது எல்லாமே குரூப் டி போலீஸ்லேயும் படிச்சிருப்பீங்க, குரூப் டிலையும் அதே தான் இருக்க போகுது. எக்ஸ்ட்ரா என்ன இருக்கும் அப்படின்னா சில்லாகிசம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஆல்ஃபா நியூமரிக் சீரீஸ்னு கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. இந்த அளவுக்கு தான் கொஞ்சம் சில ரீசனிங்குமே வேரியேஷன் இருக்கும். இதுலலாம் வந்து 30 மார்க் இருக்குது. இந்த 30 மார்க்கு நீங்கள் நல்லா ஒர்க் அவுட் பண்ணாலே கண்டிப்பாக 28 மார்க் எல்லாராலையும் எடுக்க முடியும். ரீசனிங்குமே நான் மேக்ஸில் சொன்ன மாதிரி தான். ஒன்று பிவைக்யூ கொஸ்டின் எடுத்து பாருங்கள், நல்லா சால்வ் பண்ணி பாருங்கள். அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட் புக் டெஸ்ட் சீரீஸில் போய் ரீசனிங்குமே தனி நல்லா டெஸ்ட் போட்டு பாருங்கள். சாப்டர் வைஸ் நல்லா டெஸ்ட் போட்டு பாருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு டெஸ்ட் போகிறீங்களோ டெஸ்ட்டு போட போட தான் உங்களுக்கு ஸ்பீடு கண்டிப்பாக இது ரீசனிங் தான் இன்க்ரீஸ் ஆகும். இந்த 28 மார்க்கை நீங்கள் நல்லா ஸ்பீடாக போட்டால் 25 நிமிஷத்துல 28 மார்க் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் மேக்ஸ் ரீசனிங் கவர் பண்ணாலே இந்த குரூப் டி எக்ஸாம் கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். இந்த குரூப் டி எக்ஸாமுக்கு இன்னும் என்னென்ன புக்கெலாம் படிக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த குரூப் டி வீடியோவில் நம்ம எவ்வளோ நேரம் படிக்கணும் ஒரு நாளைக்கு குரூப் டி எக்ஸாம் கிளியர் பண்ண, அதையும் நம்ம டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். நீங்கள் அந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஆன்லைன் லைவ் டெஸ்ட் குரூப் டிக்கு எப்படி டெஸ்ட் போடுறதுன்றதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். உங்களுக்கு ரயில்வேயோட ப்ரீவியஸ் இயர் 2019 குரூப் டியில் கேட்ட கொஸ்டின் தமிழ் வேணும்னா நம்ம டெலகிராம் லிங்க்ல அதோட பிடிஎஃப் போட்டிருக்கோம். டெலகிராம் லிங்க்ல ஜாயின் பண்ணி அந்த பிடிஎஃபை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் இந்த வீடியோவை பற்றி டவுட் இருந்தாலோ இல்லை எக்ஸாம் படிக்கிறத பற்றி வேறு டவுட் இருந்தாலோ நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லா கமெண்ட்டுக்கும் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Target Railway tamil சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.